கலைஞர் மகளிர் உரிமை திட்டம். இந்த திட்டத்தின் கீழே வரக்கூடிய எக்ஸ்க்ளூசிவான அப்டேட் எல்லாமே நம்ம சேனலில் வீடியோ வந்து ரெகுலராக வந்து போஸ்ட் பண்ண வரோம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அப்டேட் மூலயமா நிறைய பேர் பயனடைஞ்சிருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ஒரு 3 முக்கிய தகவல் வந்து கொண்டு வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தின் கீழே கிட்டத்தட்ட ஒரு வருடங்களுக்கு மேலே நிறைய பேர் மாதம் 1000 ரூபாய் வந்து பெற்றுன்னு வந்திருப்பீங்க. நிறைய பயனாளிகள் வந்து புதுசாக வந்து இணைஞ்சும் உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 4-5 மாதங்களாக மாதம் 1000 ரூபாய் வந்து வந்துன்னு இருக்கும். இப்போ ரீசனாக வந்து பார்த்தீங்கன்னா மேலும் இந்த ஸ்கீமை வந்து உயர்த்துவது சம்பந்தமான ஒரு முக்கிய ஒரு சில அறிவிப்பும் வந்து வெளியாயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மாதம் 1000 ரூபாய் வந்து வாங்குறவங்களுக்கு சம்பந்தமாகவும் ஒரு சில இன்ஃபர்மேஷன் வந்து கிடைச்சிருக்கு. முதல்வர் ஸ்டாலின் பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை துணை சொன்னதை செய்து காட்டியுள்ளார் அப்படின்றது மாதிரி சாத்தியமானது எப்படி அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷன் மூலயமா நமக்கு ஒரு ஆர்டிக்கலில் வந்து கிடைச்சிருக்கு. கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் என்பது பிற மக்கள் திட்டங்களை விட, அதாவது வந்து மற்ற திட்டங்களை விட மிக மிக அதிக அளவில் பயனாளிகளை கொண்ட திட்டம். அதாவது வந்து மற்ற திட்டங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 லட்சம் பயனாளிகள், 2 லட்சம் பயனாளிகள், இல்லை ஒரு 10 லட்சம் பயனாளிகள் மட்டுமே இருப்பாங்க. இந்த திட்டத்தை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1,16,00,000 பயனாளிகள் வந்து இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அதிக நிதி ஒதுக்கீடு தமிழ்நாட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா அதிக நிதி ஒதுக்கீடுகள் வந்து செயல்பட்டு வருகிற ஒரு மிகப்பெரிய திட்டம் அப்படின்னே வந்து சொல்லலாம். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தின் கீழே தொடர்ந்து பயனாளிகள் அதிகரிப்புக்கான பணிகள் வந்து நடைபெற்று வருகின்றன அப்படின்ற இன்ஃபர்மேஷன் நமக்கு வந்து டீட்டெயிலாக வந்து கிடைச்சிருக்கு. அது சம்பந்தமாக வந்து பார்த்தீங்கன்னா ஊரக உள்ளாட்சி தேர்தலுக்கான அறிவிப்பு விரைவில் வர உள்ள நிலையில், அதாவது வந்து நல்லா வந்து தெரிஞ்சுங்க, ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா சட்டமன்ற எலெக்ஷன் முன்னிட்டு தான் வந்து இந்த ஸ்கீமை வந்து அறிவிப்பாக வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதாவது வந்து வாக்குறுதிகளாக. அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா 2 வருடத்தில் வந்து இந்த ஸ்கீமை வந்து கொண்டு வந்திருந்தாங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசனாக ஊரக உள்ளாட்சி தேர்தல் வந்து வர உள்ள நிலையில் இந்த திட்டத்திற்கான கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் விரிவாக்கு குறித்து அறிவிப்பு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த எலெக்ஷன் வந்து வர்றதுக்கு முன்னாடி இந்த திட்டம் விரிவாக்கு சம்பந்தமாக வந்து பார்த்தீங்கன்னா புதிய பயனாளிகள் எடுத்து வரது சம்பந்தமாகவும் எதிர்பார்க்கப்படுது அப்படின்ற மாதிரி இன்ஃபர்மேஷன் வந்து கிடைச்சிருக்கு. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் விடுபட்டவர்கள், நிராகரிக்கப்பட்டவர்கள், புதிய குடும்ப அட்டை பெற்றவர்கள் என பலரும் பயனடையும் வகையில் இந்த திட்டம் அறிவிப்பு அமையும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எதிர்பார்க்கப்படுறாங்க. ஏன்னா புதுசாக வந்து 2 வருடங்களாக வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக ரேஷன் கார்டு வாங்கினவங்க இன்ன வரைக்கும் புதிய பயனாளர்கள் வந்து அப்ளை பண்ணாத வந்து இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே வந்து நிராகரிக்கப்பட்டவர்கள், நீக்கப்பட்டவர்கள் எல்லாமே வந்து நிறைய பேர் இருக்காங்க. ஏற்கனவே முகாம் மூலியமாக அப்ளை பண்ணாத தவறப்பட்டவங்களும் இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாம் வந்து இந்த அறிவிப்பு வந்து ரொம்ப ஒரு சந்தோஷம் அளிக்கும் விதமாக வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எதிர்பார்க்கப்படுது. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா சுமார் 1,15,00,000 வந்து இந்த திட்டத்தில் வந்து பயனாளிகளாக வந்து இணைந்து வராங்க. மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசனாக 1,48,000 பேர் நம்ம சேனலை எக்ஸ்க்ளூசிவாக வந்து சொன்ன மாதிரி ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி வந்து 1,48,000 பேர் வந்து இணைச்சிருந்தாங்க. தற்போது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீமில் 1,14,00,000 பேர் பயனாளிகளாக வந்து இணைஞ்சிருக்காங்க. இருந்த போதிலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தில் மேலும் வந்து புதிய பயனாளிகள் இணைப்பதற்கான நடவடிக்கை வந்து எடுத்துன்னு வராங்க அப்படின்ற மாதிரி இன்ஃபர்மேஷன் வந்து கிடைச்சிருக்கு. தற்சமயம் வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சார் வந்து துணை முதலமைச்சராக வந்து பொறுப்பேற்றதுக்காக அவரோட வசமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் வந்து செயல்பட்டு வருது. அவரோட இலாக்கால வந்து இந்த திட்டம் வந்து இருக்குது. அதனால் மேலும் வந்து புதிய பயனாளர்கள் இணைப்பதற்கு சம்பந்தமாக எலெக்ஷன் வரதுக்கு முன்னாடி அதுக்கான அறிவிப்பு வரதுக்கு சம்பந்தமாக கண்டிப்பாக வந்து முக்கிய அறிவிப்பு எல்லாமே வந்து வரும் அப்படின்ற இன்ஃபர்மேஷன் வந்து கிடைச்சிருக்கு.
இது இப்போ முக்கிய அறிவிப்பு வந்து நமக்கு வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் மேலும் வந்து தெரிவிச்சுக்கிறேன். இது மட்டும் இல்லாமல் கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னா கோரிக்கைகள்லாம் வந்து மக்கள் தரப்புலேருந்து இந்த ஸ்கீம் சம்மந்தமாக வந்து இருந்துன்னு வருது. அதை வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சர்கள், துணை முதலமைச்சர் எல்லாருமே வந்து முதலமைச்சர்கிட்ட வந்து கோரிக்கையை வந்து வச்சுருக்காங்க. இதற்கு முன்னாடி மக்கள் வைத்த கோரிக்கை என்னன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா 2,24,00,000 பேர் வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப அட்டைகள் வந்து இருக்கும் நிலையில் 1 கோடிக்கும் அதிகமானவருக்கு மட்டும் இந்த ஸ்கீம் வந்து கண்டிப்பாக வந்து பயன்பெறுது. அது மட்டும் இல்லாமல் 1 கோடிக்கும் அதிகமானவர் வந்து பார்த்தீங்கன்னா இணைக்க முடியாமல் உள்ளனர் அப்படின்ற இன்ஃபர்மேஷனும் வந்து கிடைச்சிருக்கு. மகளிர் உரிமை திட்டம் விண்ணப்பிக்க பதிவு முகாமை மீண்டும் நடத்த வேண்டும், பொருளாதார தகுதிகள் தளர்வு செய்ய வேண்டும். அதாவது வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப வந்து இந்த ஸ்கீம் வந்து கண்டிப்பாக புதிய விண்ணப்பம் எடுத்துன்னு வரணும் அப்படின்ற கோரிக்கை வந்து அமைச்சர்களும் துணை முதலமைச்சர்களையும் வந்து வச்சுன்னு வராங்க. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தளர்வுகள், அதாவது வந்து நிறைய கண்டிஷன்ஸ் வந்து போட்டிருந்தாங்க. நீங்கள் அப்ளிகேஷனில் பேக் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில க்ரைட்டீரியா வந்து இருக்கும். இந்த ஸ்கீமில் நீங்கள் அப்ளை பண்ணால் நிறைய க்ரைட்டீரியா இருக்குது அப்படின்ற பட்சத்தில் வாக்குறுதிகள் கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா திமுக தரப்புலேருந்து அனைத்து மகளிர்களுக்கும் மாதம் 1000 ரூபாய் வந்து வழங்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் வந்து நிதி நெருக்கடி காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா 1,16,00,000 பேருக்கு மட்டும்தான் வந்து கொடுக்கப்பட்டிருந்து. இப்போ அந்த தளர்வுகள்லாம் கொடுத்துக்கிற க்ரைட்டீரியாலாம் வந்து தளர்வுகள் வந்து பண்ணணும், எல்லாருமே வந்து இந்த ஸ்கீம் வந்து இணைக்கணும், மாதம் 1000 ரூபாய் எல்லாருக்கும் வந்து கிடைக்கணும் அப்படின்ற கோரிக்கையை வந்து மகளிர்கள் தரப்புலேருந்து மக்கள் தரப்புலேருந்தும் கோரிக்கையை வந்து எழுந்துன்னு வருது அப்படின்ற இன்ஃபர்மேஷன் நமக்கு வந்து கிடைச்சிருக்கு.